Ticket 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 ticket.
நான் நினைத்த லேடி ஸ்பெஷல் வந்துருச்சு வந்துருச்சு. இன்பம் என்ற தேவி என்னை கட்டிக்கொள்ள எண்ணிடுச்சு. சொல்லம்மா இனி யார்தான் இங்கே ராஜா ராஜா, அம்மம்மா இனி நான் தான் இங்கே ராஜா ராஜா.
கண்டக்டர், இனிமே அந்த பொண்ணுகிட்ட டிக்கெட் வாங்காத.
ஏன் சார்?
ஏன்னா அது நம்ம ஆளு.
எதை வச்சு சார் அப்படி சொல்றீங்க?
இதை வச்சு தான் சொல்றேன். இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
காதலுக்கு கண் இல்லைன்னு தெரியுது.
உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
இவன் மேகமாக யாரோ.
சிநேகிதா, இங்க வாயா.
ஆ, என்ன நாயுடு
அங்க பாரு, அந்த பொண்ணு என்ன செய்யுது?
குனிஞ்சு தேறதை பார்த்தா எதையோ காசு கீழே போட்டு தேடுற மாதிரி தெரியுது சார்.
எது காசை கீழே போட்டு தேடுறாளா?
ஆ, அடி
யோ, அடி பிரதட்சணம் பண்றாயா? அடி பிரதட்சணம்
அடிப்பிரத அடிப்பிரதர்ஷ
பிரதர், அடி பிரதட்சணமே உன் வாயில நோயில.
ம்
ஆனா நீ அக்ரஹாரத்தில் நோயிலன்னு ஆசைப்படுற. இப்ப அந்த பொண்ணு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா, பாதியில நிறுத்த மாட்டா. நீ நேரா அந்த பொண்ணு கிட்ட போய், அம்மா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், நீயும் அப்படி படுறியா அப்படின்னு பட்டுன்னு சூரத்தேங்காய் உடைக்கிற மாதிரி சூரத்தனமா கேளு.
சரின்னு சொன்னா சரி. ஒருவேளை
செருப்பால் அடிச்சா என்ன பண்றதுன்னு பாக்குறியா? நிச்சயமா அடிக்க மாட்டா.
எப்படி சார் அவ்வளவு உறுதியா சொல்றீங்க சார்?
கீழே பாரு. யோ, காலை பாரியா?
அதை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் சார்.
அதுக்கும் கீழே பாரியா?
அதுக்கும் கீழே வேற என்ன சார் இருக்கு?
அவ செருப்ப நான் காலால மிதிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால அவ செருப்பால மட்டும் அடிக்கவே மாட்டா.
வேற ஏதாவது அடிச்சானா?
யோ, ஏயா பயந்து பயந்து சாவற? தைரியமா போயா. பேசியா?
பேசுறேன் சார்.
ஐயோ, பேசியானா?
பேசுறியா?
என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல, நீங்க பாட்டுல உங்க பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க, நான் பாட்டுல வேண்டுதலை சொல்லிட்டு வரேன். நீங்க போங்க. நீங்க சுத்திட்டே இருந்தாலும் எனக்கு சுத்தி வளைச்சு பேச தெரியாது, நேரடியாவே கேட்டுறேன். நீங்க என்ன காதலிக்கிறீங்களா இல்லையான்னு எனக்கு கரெக்டா தெரியல. ஆனா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். காதலிக்கிறவன் கருப்பா இருக்கானேன்னு கவலைப்படுறீங்களா? ஆனா நான் பொறுப்பான புருஷன் நடந்துக்குவேன். அப்புறம் ஜாதியை பத்தி யோசிக்கிறீங்களா? அது இந்த அலைகளோ இதுல படத்திலேயே கிளைமேக்ஸ்ல அதை தெரிஞ்சுட்டாங்க. படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த படம் சூப்பர் ஹிட். அப்புறம் மாசம் பிறந்தா சம்பளம் வாங்கி பிடித்தம் போக அப்படியே உங்ககிட்ட கொடுத்துருவேன். நீங்களா பார்த்து பஸ்ஸுக்கு என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவேன். பஸ்ஸுக்கு பஸ்ஸு கூட தேவையில்லை, நான் தான் பஸ் கண்டக்டர் ஆச்சே. என்னை பொறுத்த வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிங்கிறது அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி. அதாவது புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே பாதி பாதி. பாதி பாதினா நீங்க மாவாட்டினீங்கன்னு வச்சுங்க நான் தள்ளி விடுவேன். நீங்க துணி துவைச்சிங்கன்னு வச்சுங்க நான் காய போடுவேன். குளிக்கும் போது நீங்க முதுகு பக்கம் சோப் போட்டீங்கன்னா நான் முன் பக்கம் சோப் போடுவேன். ஐயோ, நமக்கு பிறக்க போற குழந்தைக்கு நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
இந்த மாதிரி இதை விட பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்வேன். என்னங்க இது, நான் எல்லாத்துலேயும் பாதி பாதின்னு சொல்றேன், நீங்க எதுவுமே பதில் சொல்லாம போறீங்க.
எல்லாத்துலயும் பாதி பாதியா?
ம்.
நான் அஞ்சு மாசம் சுமந்தா நீங்க அஞ்சு மாசம் சுமப்பீங்களா?
ஆ
சாமி, சாந்திங்கிற பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க.
கர்மம் கர்மம்.
கர்மமா? சாந்திங்கிற பேரு அவ்வளவு அசிங்கமாவா இருக்கு?
அதை சொல்லல, அங்க பாருங்க, திருப்பதி உண்டியல திருப்பி வச்சு குலுக்கின மாதிரி கலகலன்னு சிரிச்சுட்டு கோயிலையே அசிங்கப்படுத்திட்டு இருக்கா.
யாரு? எனக்கும் ஒரு லேடி ஸ்பெஷல் கிடைச்சிருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டா அதுல வேற ஒருத்த ஏறிட்டாரு. சாமி, காதலுக்கு கண்ணு இல்லைங்கிறது சரியா தான் போச்சு. டிக்கெட்ல I love யூன்னு எனக்கு எழுதி கொடுத்துவிட்டு என்னை விட அசிங்கமான ஒருத்தனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்காளே, எனக்கு இதெல்லாம் தேவையா
ம் ம். அடடா, இந்த மாதிரி இடத்துல வீடு கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் சார்.
யோ, உனக்கு என்ன தைரியம் இருந்தா அக்ரஹாரத்துக்குள்ளே வீடு தேடுவேன். இது அக்கிரமமா இல்ல?
அக்கிரமம் இல்ல சார், அப்படி ஒரு அக்கறை. நான் இருக்கிறது எலிப்பொறி மாதிரி ஒரு வீடு, அதுல கிளி மாதிரி அந்த பொண்ணை நான் கொண்டு வந்து வைக்க முடியுமா?
யோ, கிளி சரியா?
ஆ,
I love you ஒரு சீட் அந்த கிளி எடுத்து கொடுத்துச்சா?
இது வரைக்கும் எடுத்து கொடுக்க
யோ சொல்லுங்கய்யா.
இது வரைக்கும் எடுத்து கொடுக்கல சார். ஆனா நாளைக்கோ மறுநாளோ திடுதுப்புன்னு அந்த பொண்ணு I love யூன்னு சொல்லிட்டான்னு வச்சுங்க, மெட்ராஸ்ல அதுவும் இந்த மாதிரி இடத்துல அந்த பொண்ணு இருக்கிற மாதிரி ஒரு வீடு கிடைக்கிறது கஷ்டம் இல்ல
அரை கிலோ நல்ல தக்காளியா போடுப்பா.
அப்படிங்கிற?
பின்ன?
சரி வா, அந்த மாமி கிட்ட கேட்போம்.
இந்த கூடையில போடுப்பா.
எல்லா மாமியும் குழா தண்ணி தான் யூஸ் பண்றாங்க போல இருக்கு.
விலைவாசி எல்லாம் பயங்கரமா ஏறின்னு இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல.
நமஸ்காரம் மாமி.
நமஸ்காரம் மாமி.
ம்.
நமஸ்காரம்.
பையன் கீழே காம கண்டா கிள்ளிடுவீங்களே.
வீடா?
ஆ.
நேக்கு தெரிஞ்சு இந்த ஏரியால வீடு ஒன்றும் காலி இல்ல.
ஓஹோ.
அதுலயும் உங்களை பார்த்தா பிரம்மச்சாரியா தெரியறது, கண்டிப்பா கொடுக்க மாட்டா.
ஐயோ, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் இந்த மாசம் தான் பிரம்மச்சாரி, அடுத்த மாசமா அடுத்த மாசமா குடும்பச்சாரி, குடும்பஸ்தன் ஆயிடுவேன். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, நான் உங்க ஆத்து பொண்ணை லவ் பண்றேன்.
என்ன சொல்றே? எங்காத்து பொண்ண லவ் பண்றேளா?
ஐயோ, மறுபடியும் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க ஆத்துனா உங்க மாதிரி ஒரு ஐயராத்து பொண்ணை லவ் பண்றேன். ஆமா, அந்த பொண்ணு திடுதுப்புன்னு கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டான்னு வச்சுங்க, இந்த மெட்ராஸ்ல வீடு கிடைக்கிறது கஷ்டம். அதனாலதான் வரப்போற பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இப்ப வீடு பார்த்து வைக்கிறேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி இவ்வளவு ஏற்பாடா? கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எதுக்கும் பக்கத்து அக்ரஹாரத்துல விசாரிச்சு பாருங்க.
இவ்வளவு பெரிய நாமத்தோட வந்தா எங்கேயா வீடு கிடைக்கும்? இதை தூக்கிட்டு வா.
நாமத்துக்கு இவ்வளவு பவரா?
கல்யாணமாய் வரவ காதுல என்ன போட்டிருக்கா, கழுத்துல எத்தனை பவுன் நகை போட்டிருக்கான்னு பாக்குற இந்த காலத்து ஆம்பளைங்க மத்தியில தனக்கு வர்ற பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக முன்னாலேயே எல்லா பொருளையும் வாங்கி வைக்கிற இந்த மாதிரி ஆம்பளையா இப்பதான் நான் பாக்குறேன். இவனை புருஷனை அடைய எந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்காளோ?